ஜஸ்ட் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நானே இங்க வந்தேன். எதுக்கு இங்க வந்தீங்களோ அதை பேசிட்டு கிளம்புங்க.
நான் விஷயத்துக்கு வரேன். உங்க தோஸ்து, அதான் அந்த சாண்டி, என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டான். அவனை தேடிதான் நான் இங்க வந்திருக்கேன்.
அவன் தப்பிச்சு போனானா அவனை போய் தேடி பிடிங்க. அதை விட்டுட்டு என்ன ஏன் தேடி வந்தீங்க?
சரவண பெருமாள், நான் ஸ்ட்ரெயிட்டாவே சொல்றேன், உங்களுக்கும் சாண்டிக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கு. அகமதாபாத்ல இருந்தவன் திடீர்னு சென்னைக்கு வந்திருக்கான்னா உங்க தயவில்லாம வந்திருக்கவே மாட்டான்.
என்ன கார்னர் பண்றதே உங்க வேலையா போயிடுச்சு. அதுவும் ஒரு அக்யூஸ்ட போலீஸ்காரனோட தொடர்பு படுத்தி பேசுறது தப்பு. எனக்கு அவனுக்கும் தொடர்பு இருக்குதுங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு மேடம்?
ஆதாரம் இருந்தா இப்படியா வந்து பேசிட்டு இருப்பேன். என்னோட ஆக்ஷனே வேற மாதிரி இருக்கும். திரும்பவும் சொல்றேன், சாண்டிக்கும் உனக்கும் ரொம்ப வருஷமாவே நல்ல ரேப்போ இருக்கு. நீ தான் அவனுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்க. அது எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சதுனாலதான் இப்ப கூட அவன் உன் கூட தான் இருக்கான்னு எனக்கு தோணுது. அதனாலதான் உன் வீட்டை நான் சோதனை போட வந்திருக்கேன்.
மேடம், நீங்க இப்படி பேசுறதெல்லாம் நல்லா இல்ல. நானும் உங்களை மாதிரி யூனிஃபார்ம் போட்டவன் தான். நீங்க திரும்ப திரும்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட வந்து உரசினப்பவே நான் உங்களை வார்ன் பண்ணியிருக்கணும். நான் உங்களை கமிஷனர் ஆஃபீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். போனா போகுதுன்னு விட்டேன் பாரு, அதான் இப்போ என் வீட்டை சோதனை போடுற அளவுக்கு வந்திருக்கீங்க. திரும்ப திரும்ப இதே மாதிரி அக்யூஸ்டு கூட தொடர்பு படுத்தி டிஸ்டர்ப் பண்ணீங்க, கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
நீ என்ன வேணாலும் சொல்லு, ஆனா சாண்டி நீ சொல்லிதான் இங்க வந்திருக்காங்கிறதும் உன் பாதுகாப்புலதான் அவன் இப்ப இருக்காங்கிறதும் நீங்க எல்லாருமா சேர்ந்து ஏதோ ஒண்ணு பெருசா பிளான் பண்ண போறீங்கிறதும் நூறு பர்சன்ட் நிஜம். இங்க எப்படி உன் உசுருக்கு உத்தரவாதம் இல்லையோ அதே மாதிரிதான் அவனுக்கும். சாண்டி எனக்கு உயிரோட வேணும். அப்பதான் அவன் யாரு, நீ யாரு, அவனோட பிளான் என்ன, அவன் பின்னணி என்ன, இது எல்லாமே எனக்கு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சாதான் உன்னையும் காப்பாத்த முடியும்.
<laughs> என்ன மேடம், என்ன பயம் காட்டுறீங்களா? இங்க பாருங்க, போலீஸ்காரனா இருந்தாலே தினம் தினம் செத்து பழைக்கிற வேலை தான். இந்த மாதிரி பல மிரட்டல்களை பார்த்தவன் நான். சாண்டி இங்க இல்ல, திரும்பி நீங்க போயிட்டீங்கன்னா நல்லது.
இனிமே உன்கிட்ட பேசுறது வேஸ்ட். விலகு, நான் வீட்டை சோதனை போடணும்.
மேடம், நீங்க சரவண பெருமாளை உரசி பார்க்காதீங்க, பேசாம போயிடுங்க. மேடம் மேடம் சொன்னா கேளுங்க. இங்க பாருங்க, உள்ள போகாதீங்க, சொன்னா கேளுங்க, அங்க யாரும் இல்ல. மேடம் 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 நில்லுங்க மேடம். நான் தான் என் வீட்டுல யாரும் இல்லைன்னு சொல்றேன்ல, அப்புறம் எதுக்கு எல்லாம் மீறீங்க?
எல்லாரும் அலர்ட்டா இருங்க. யாரு எப்ப வேணாலும் அட்டாக் பண்ணலாம். நீங்க அந்த பக்கம் போங்க, நீங்க இந்த சைட் போங்க. ஒரு இடம் விடாம எல்லா இடமும் தரவா செக் பண்ணுங்க,
மேடம் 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 நில்லுங்க மேடம்.
செக் பண்ணுங்க.
மேடம், வீட்டில் தான் யாரும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, அதை கேட்காம இப்படி பைத்தியக்காரத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை பாருங்க, இதுக்கு நீங்க பெரிய விலை கொடுக்க வேண்டியது இருக்கும். இது நல்லா இல்லை மேடம். நீங்க தேவையில்லாம என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா வெளியில போயிடுங்க. மேடம், அது கெஸ்ட் ரூமு, அங்க யாரும் இல்ல. மேடம், நான் இங்க சொல்ல சொல்ல நீங்க போனா என்ன அர்த்தம்?
உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம்.
டேய், எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கடா. மேடம், கெஸ்ட் ரூம் மேடம், இங்க யாரும் இல்ல.
Madam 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 நில்லுங்க மேடம். இப்ப நான் என்ன கொலைகாரனா இல்ல கொள்ளைக்காரனா? என் பிரைவசியை கெடுக்கிற மாதிரி நடந்துக்கிறீங்க மேடம். இது நல்லதுக்கு இல்ல. இப்ப நீங்க வெளியில போக முடியுமா போக முடியாதா? போங்க, இங்கிருந்து போயிடுங்க.
என்ன பூச்சாண்டி காட்டுறியா? நான் அப்படிதான் சோதனை பண்ணுவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. தேவையில்லாம குறுக்க வந்த நான் வெப்பன்ஸ் யூஸ் பண்ற மாதிரி ஆயிடும். பா சார்.
கமிஷனர் பேசுறேன் நந்தினி. சரவண பெருமாளோட பண்ண வீட்டுல என்ன பண்றீங்க நீங்க? முதல்ல அங்கிருந்து கிளம்புங்க.
Okay sir.
அவரும் உங்களை மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஆபீசர். அவர் வீட்டுல சர்ச் பண்றதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? முதல்ல அங்கிருந்து கிளம்புங்க.
Sorry sir, sorry.
உடனே கிளம்பணும்.
Okay sir.
என்ன மேடம் வெறப்பா இருந்தீங்க, இப்ப அப்படியே பம்முறீங்க. ஏமா கமிஷனர் ஆபீஸ்ல அர்ச்சனை பண்ணாங்களா? என் மேல கைய வச்சா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரிய வேண்டாம். இது வெறும் சாம்பிள் தான். இப்படியே ஆடிக்கிட்டு இருந்தா டிபார்ட்மெண்ட்ல நீங்க இருக்கிற இடம் தெரியாம ஆக்கிடுவேன். ஐயோ, இந்த ட்ரெயின் டிக்கெட்டை வேற இங்க போட்டு மாட்டி விட்டு போயிட்டானே. இவ என்ன கேள்வி கேட்க போறாளோ தெரியலையே.
அதை எடுங்க. யாருமே இல்லைன்னீங்க, அப்புறம் எப்படி இங்க சிகரெட் வந்துச்சு?
நான் தான் குடிச்சேன், ஏன் நான் குடிக்க கூடாதா? அதுக்கு என்ன இப்போ?
அது சரி, இந்த ட்ரெயின் டிக்கெட்
ஏன் என் வீட்டுல எல்லாம் ட்ரெயின் டிக்கெட் இருக்கக்கூடாதா?
இருக்கலாம், ஆனா யாரோ அகமதாபாத்ல இருந்து சென்னை வந்ததுக்கான டிக்கெட் இது. இது எப்படி?
மேடம் இங்க பாருங்க, என் தோட்டத்து வேலைக்காரன் இருக்கான்ல, அவன் குஜராத்தி, அவனோட டிக்கெட் தான் இது. நீங்க வேணும்னே என்ன அப்படியே கொடையறீங்க. இப்ப எப்படி நீங்களா போறீங்களா இல்ல கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து வந்து உங்க கழுத்தை பிடிச்சி தள்ள வைக்கணுமா?
நீ தான் சாண்டிக்கு துணையா இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ கூட நீ அவனை காப்பாத்ததான் இப்படி கூப்பாடு போடுறன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், சாண்டியும் சரி நீயும் சரி அப்ரூவரா மாறி நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டா உங்க உயிராவது மிஞ்சும். இல்ல ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு மேல உங்க விருப்பம்.
மேடம், நீங்க சந்தேகப்பட்டது சரிதான் மேடம். இந்த சரவண பெருமாள் தான் சாண்டியோட சேர்ந்து ஏதோ பண்ண போறான்.
எப்படியாச்சும் அதை தடுத்து நிறுத்தணும். சரவண பெருமாள் யார் யார சந்திக்கிறான், எங்க எங்க போறான், அவன் என்ன பண்றான், இந்த டீடைல்ஸ் எல்லாமே எனக்கு டே பை டே தெரிஞ்சாகணும். தனியா ஒரு டீம் போட்டு சரவண பெருமாளை கண்காணிக்க சொல்லுங்க.
சரிங்க மேடம்.
இங்க யாரும் இல்லை மேடம்.
இந்த பக்கமும் யாரும் இல்லை மேடம்.
சரி, வண்டி எடுங்க.
Okay madam.
தாயே, குறைநாடியோட இருக்கிற துர்கா உயிர் பொழைக்க இன்னும் போராடிக்கிட்டு இருக்கா.
உன்னோட வழிகாட்டுதல் படி மூன்று மண்டலமா துர்காவுக்கு பஞ்சபூத சிகிச்சையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தண்ணீரோட குளுமையும் கதிரவனோட வெண்மையும் மண்ணோட இறுக்கத்தையும் காற்றோட மூச்சையும் விண்ணோட பிரபஞ்ச சக்தியையும் இப்படி பஞ்சபூத சக்தியோட அத்தனை சக்திகளையும் துர்காவோட உடம்புல ஐக்கியம் பண்றதுக்காக பஞ்சபூத சிகிச்சைய தவறாம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா குறைநாடிங்கிறது அப்படியேதான் இருக்கு. அந்த பொண்ணுக்கு ஆன்மாவை வழங்குறதும் உயிரை திருப்பி கொடுக்கறதும் உன்னோட சித்தம்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அம்மன் பக்தையான துர்காவுக்கு நடந்திருக்கிறது பெரிய அநியாயம், அக்கிரமமும். பாதிக்கப்பட்டவங்க உயிருக்கு போராடுறதும் பாதிப்ப செஞ்சவங்க சுகபோகமா வாழ்றதும் தர்மமே கிடையாது. அதனால உன் காலடியில என் வேண்டுதல பிரார்த்தனையா வைக்கிற உன் உத்தரவு படி மூன்று மண்டலமா அவளுக்கான சிகிச்சையை கொடுத்துட்ட. அப்பவும் குரநாடியோட தான் இருக்கானா அடுத்ததும் அவளுக்கு பஞ்சபூத சிகிச்சை தான் கொடுத்தாகணும். பொதுவா மூணு மண்டல சிகிச்சைக்கு அப்புறம் நாலாவது மண்டலமும் அதே சிகிச்சையை கொடுத்தா உடம்பு தாங்காது. ஆனாலும் இதே சிகிச்சையை கொடுக்கறத தவிர வேற வழி இல்லை. ஆனா அதனால துர்காவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது. இதுதான் தாயே கடைசி முறை. இந்த தடவை நான் கொடுக்க போற சிகிச்சையோட துர்கா உயிர் தழணும். அதுக்கு நீதான் அருள் புரியணும். நன்றி தாயே, நான் போயிட்டு வரேன்.
இன்னைக்கு பௌர்ணமி தாயே.
அக்கா, இனி நம்ம என்ன பண்ண போறோம்?
மூணு மண்டலமா பஞ்சபூத சிகிச்சையை கொடுத்தும் நாம எதிர்பார்த்த முன்னேற்றம் வரல. பொதுவா மூணு மண்டல சிகிச்சைக்கும் உயிர் பொழைக்கலனா அதுக்கப்புறம் அந்த சிகிச்சையை உடல் தாங்காது. ஆனா இன்னைக்கு ஆதி துர்கா கிட்ட பூ போட்டு வாக்கு கேட்ட, நல்வாக்கு கொடுத்திருக்கா. அதனால நாலாவது மண்டலத்துக்கான பஞ்சபூத சிகிச்சைய இன்னைக்கு ஆரம்பிச்சிடலாம்.
தாயே, நாலாவது மண்டல சிகிச்சைய உடம்பு தாங்காதுன்னு சொல்ற, அதை நினைச்சு கவலையா இருக்குமா? ஆனா உன் அக்கா உயிர் பிழைச்சு வரணும்னு தோணுது.
உங்க கவலை எனக்கு புரியுதுங்கய்யா. இவ்ளோ தடவை நாம பஞ்சபூத சிகிச்சையை கொடுத்தோம், இன்னும் கண்ணை திறக்காத துர்கா எப்ப கண்ணை திறக்க போறாளோன்னு எனக்கும் கவலையா இருக்கு. ஆனாலும் நாம கொடுத்த சிகிச்சை பல நாளைக்கலங்கிறத தாண்டி இவ்ளோ கடுமையான சிகிச்சைக்கு அப்புறமும் அக்காவுக்கு குறை நாடி துடிச்சுக்கிட்டு தானே இருக்கு. அக்காவோட மூச்சு நிக்கணும்னு இருந்தா எப்பவும் நின்றுக்குமே. இந்த நிமிஷம் வரைக்கும் உயிரோட இருக்கானா துர்கா உயிரோட இருக்க வேண்டியது அவசியம்னு எனக்கு தோணுது. சுமங்கலியா இருக்கிறவங்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் இருக்கலாம். அதனாலதான் ஆதி துர்கா அக்காவோட உசுர புடிச்சு நிறுத்திட்டு இருக்கா. நம்பிக்கையோட ஆதி துர்கா கிட்ட முறையிட்டு வந்திருக்கேன். ஆத்த நமக்கு துணையா இருப்பா. அதனால நாலாவது மண்டலத்துக்கான பஞ்சபூத சிகிச்சைய அக்காவுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஆனா இதுதான் கடைசி முறை. இதுக்கப்புறம் இதே சிகிச்சையை கொடுத்தா நிச்சயமா அவ உடம்பு தாங்காது, சிகிச்சையும் பலன் அளிக்காது. எல்லாம் ஆதி துர்கா செயல்.
ஆமா தாயே, இனி எதுவும் நம்ம கையில இல்லை. நம்பிக்கையோட ஆரம்பிப்போம். ஆத்தா நிச்சயமா நல்ல முடிவை கொடுப்பா.
வைத்தியத்தை ஆரம்பிக்கலாமா?
சரி தாயே, ஆரம்பிக்கலாம்.
ம்.
சரிங்கக்கா.
துர்கா கதையை முடிக்கணும். முடிப்பேன். திருவிழாவுல துர்கா வேஷம் கட்டி ஆட்டத்தை ஆரம்பிக்கட்டும். அந்த ஆட்டத்தை நாம முடிச்சு வைப்போம்.
கும்பாபிஷேகத்துக்கு பிள்ளையார் சுழி மாதிரி அன்னைக்கு நடக்க போற எல்லை காளி கோவில் திருவிழாவுக்கு ஒரு முக்கியமான பொருள் போக போகுது.
ஆ
அது மட்டும் அங்க போகாம தடுத்துட்டா அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய எல்லாத்தையும் நம்மளால ரொம்ப சாதாரணமா தடுத்துட முடியும்.
என்னங்க?
ம்
இந்தாங்க.
ம்
என்னங்க காலங்காத்தால அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல அகிலா, எல்லா காளி கோயில் திருவிழால ஒரு பக்கம் காலன் சாமி தான் திறமைய காட்டுவன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் சரவண பெருமாள் துர்காவை காலி பண்ண பீகார்ல இருந்து ஆளுங்களை இறக்கியிருக்கானா. ஆனாலும் நாம நினைக்கிறதெல்லாம் நடந்துருமான்னு ஒரு சின்ன சந்தேகம்.
எப்பவும் சந்தேகம் பயம் இதெல்லாம் எங்களுக்கு தான் இருக்கும். நீங்க நம்பிக்கையோட இருப்பீங்க. ஆனா எதனால இப்போ நம்பிக்கை இழந்து பேசுறீங்க?
அகிலா, ஒத்த தலைவலி இப்ப ரெட்ட தலைவலியா போச்சு. துர்காங்கிற ஒரு தொல்லையவே சமாளிக்க முடியல. இப்ப துர்கா கூட கௌரின்னு இன்னொரு தொல்லை வந்து சேர்ந்திருக்கு.
கௌரி செய்வின்னு எடுத்தாளே, அதை வச்சு சொல்றீங்களா?
ம் ஆமா அகிலா, கோயில்ல ஒரு யுகத்துக்கு, எப்படி ஒரு யுகத்துக்கு யாராலையும் எடுக்க முடியாத செய்வனு சொல்லி காலன் சாமி வச்சத ஒத்த ஆளா ஒத்த ஆளா அந்த கௌரி எடுத்தத பார்த்தல.
ஒருத்தரை சமாளிச்சது போக இப்ப ரெண்டு பேரும் சமாளிக்கணும். அது போக இப்ப இந்த நந்தினி வேற. அதான் ஒரே யோசனையா இருக்கு. யாருன்னு பாரு.
வேற யாரு, அந்த துர்காவா தான் இருப்பா. இருங்க வரேன். என்னங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆ ஆ
என்னங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
என்ன அகிலா?